அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். பிரிந்த நபர்கள் ஒன்று சேர்வதற்கும், நீங்கள் விரும்பும் நபர் உங்களை வந்து அன்பாக பேசி உங்களிடம் அன்பாக பேசி பழகுவதற்கும், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும், பிரிந்து போன கணவன் அல்லது மனைவி ஒற்றுமையாக இருக்கும்போதே பிரச்சனை வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, இதற்குண்டான வரைமுறைகள் என்ன, எந்திரத்தை வரைஞ்சி என்ன பண்ணணும், அதை பற்றி தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரெண்டு விஷயங்கள் வந்து முக்கியமாக கவனிக்கணும். ஒன்று வந்து பெண்கள் வந்து இந்த வீட்டுக்கு தூரமான நாட்கள், மாதவிடாய் நாட்களில் பண்ணவே கூடாது. மற்ற நாட்களில் பண்ணலாம். இது வந்து காலை நேரத்தில் பண்ணக்கூடிய ஒரு வசிய முறை. குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடிச்சிருங்க, மற்ற நேரங்களில் பண்ண வேண்டாம். வசிய முறைகளை கையாளும் போது ரகசியமாக பண்ணுங்கள். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி உட்காந்து வரையாதீங்க, பண்ணாதீங்க, பலன் கிடைக்காது. நீங்கள் பண்ணதை யாருக்கிட்டையும் சொல்லவும் சொல்லாதீங்க, ரகசியமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். கொடுக்க போகிற இயந்திரத்தை நான் வரைகிற மாதிரி நீங்கள் வரையணும், உங்கள் இஷ்டத்துக்கு வரையக்கூடாது. இதற்கு தேவையான பொருள் ஒரு ஒயிட் கலர் பேப்பர், ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூ கலரோ ரெட் கலரோ உங்கள்கிட்ட என்ன கலர் பேனா இருக்கோ பயன்படுத்தலாம். இதற்கு உரிய நேரம் சொல்லிட்டேன். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது ஒரு 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணிவிடுங்க. பண்ணி முடிச்சப்பறம் இந்த வசிய முறையை என்ன பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன். நீங்கள் விரும்பும் நபர் எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, உங்களை தேடி ஓடி வருவாங்க. குறைந்தபட்சம் மெசேஜ் ஃபோனாச்சும் வரும். அதற்குண்டான இந்த வசியமுறையை கையாண்டப்புறம் நீ அந்த கவலையை விட்டுருங்க. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக நம்ம எந்திரத்தை எப்படி வரையுதுன்னு நான் வரைஞ்சி காமிச்சிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நடுவில் ரெண்டு ரெண்டு கோடுகள் அருகருகே போடணும். இப்படி பக்கத்து பக்கத்தில் போடுங்க. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே பக்கத்து பக்கத்தில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் எழுத வேண்டிய நம்பர் வந்து 786. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ப்ளஸ் போடுங்க. நல்லா கவனிங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. அதுக்கப்புறம் இங்கே நடுவில் ப்ளஸ் போடுங்க. இந்த இடத்த 777.
இங்கே 888, 777, 888, இங்கே 222, இது எல்லாமே 2, 222, இங்கே வந்து 555. இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. நான் ஃபில் பண்ண மாதிரி 1 2 3 4 இப்படி ஃபில் பண்ணிக்கோங்க. 786 ப்ளஸ்ஸு 777, 888, 222, கடைசியாக 555. இப்போ கீழே பெயர்கள் போடணும். முதல்ல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர் போடுங்க. இங்கே ப்ளஸ் போட்டு உங்கள் பெயர் போடுங்க. உங்கள் பெயர் போடுங்க. இதில் அம்மா பெயர்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை சேர்க்கும்போது மாத்திரம் அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். இந்த வசிய முறையை கையாளும் போது அவங்க எதிர்க்க உட்காந்து உங்களை பார்க்குற மாதிரியும் நீங்கள் இந்த வசிய முறைகள்லாம் கையாளுற மாதிரியும் நினச்சிக்கோங்க. இப்படி நினச்சிக்கிட்டு பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் அபாரமாக கிடைக்கும். இப்போது இந்த எந்திரத்தை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் இதை ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நல்லா பொறுமையாக பண்ணுங்கள். இந்த வசிய முறையை கையாளும் போது பாதியில் எந்திரிக்கக்கூடாது, ஃபோன்லலாம் பேசக்கூடாது. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக இதில் தான் இருக்கணும். இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு டேப் போட்டு சுற்றிருங்க. செல்லோ டேப்போ ஈபி டேப்போ ஏதாவது இருந்தால் சுற்றிருங்க. அப்படி இல்லைனாக்கா நூலால் நல்லா சுற்றிருங்க. நல்லா பக்கமும் தையல் நூலோ உங்கள்கிட்ட என்ன நூல் இருக்கோ அதால் சுற்றிட்டு இதை வந்து ஒரு வெயிட்டான பொருள் கீழே வச்சுருங்க. பாரமான பொருள், அம்மிக்கல் கீழேயோ, வீட்டுக்குள்ளே வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே பீரோ காலடி கீழேயோ, கட்டில் காலடி கீழேயோ, யாராவது எடுத்து பார்த்தா கூட பிரித்து பார்க்க முடியாத அளவுக்கு நூலாலேயோ டேப்பாலேயோ சுற்றிடுங்க. வீட்டுக்கு வெளியே போக முடியுங்கிறவங்க வீட்டுக்கு வெளியே போய் 2 கிலோ குறைவான ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. கல் இல்லை பாறாங்கல் என்ன இருக்கோ ஒரு 2 கிலோ வெயிட் இருக்கணும், அது கம்மியாக இருக்கக்கூடாது. அது கீழே நல்லா அழுத்தம் கிடைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா பவர் கிடைக்கும், சீக்கிரமாக வேலை செய்யும். இப்படி 2 கிலோ குறைவான ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுட்டு வந்துடுங்க. நிச்சய பலனை தரக்கூடிய அற்புதமான ஒரு வசிய முறைங்க இது. ஒரு வாட்டி பண்ணாலே போதும், ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.